அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கம்பங்கூழ் தான். வாங்க அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். ஒரு கம்பை நல்லா எடுத்து அதை நல்லா கழுவி தண்ணியெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரான்னு பொடிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுதான் அது. இது ஒரு கப்பு இருக்கும். இந்த மஞ்சள் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து ஒரு 3 பங்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து பழைய சாதத்து தண்ணி. இதை சேர்த்து நல்லா இதை கலந்துக்கலாம். கூட இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நிறைய தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான கரைசலாக இருந்தால் நல்லாயிருக்கும். கூழ் வந்து நல்லா கெட்டி ஆகாமல் கூழாகவே கிடைக்கும், இல்லாட்டி கெட்டி ஆகிடும். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். உப்பை வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். கல் உப்பு. நான் குக்கர் தான் வச்சுருக்கேன், அடிக்கனமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ கரைச்சி வச்ச இந்த கம்பு கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லாட்டி கீழே அப்படியே தங்கி நின்று அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், ஒரு 10-15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் கூட இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், அது கட்டி பிடிக்காமல் அப்படியே கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும்னு நினச்சி தான் நான் இதை பண்ண ஆரம்பித்தேன். கட்டி படக்கூடாது, கட்டி வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி நல்லா கரைஞ்சி கூழ் மாதிரியே வந்திருக்கு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினா கொஞ்சம் கட்டிப்படும். இப்போ வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், கொஞ்சம் வறுப்பட்டுருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு உரிக்காமல் அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து ஒரு தோழி சொன்னாங்க, இந்த கம்பங்கூழுக்கு வேர்க்கடலை சட்னி ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும், பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க ஃப்ரெண்ட் அவங்க. அதனால தான் இதை நான் கூட பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதோட ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி. புளி நிறைய போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாதி கை அளவு, ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் தேங்காய். தேங்காவும் நிறைய வேண்டாம், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம புளி கத்திரிக்காய் பண்ணிக்கலாம். நான் 2 பெரிய கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, இது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் நான் இந்த மாதிரி குறுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் கத்திரிக்காய். உங்களுக்கு வேணால் முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காவும் வதங்கிருச்சு. இப்போ ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் தனியா பொடி, சீரகப்பொடி 1 ஸ்பூன். நல்லா இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது நல்லா கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கத்திரிக்காய் நல்லா இதில் வெந்து போயிருக்கும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா வறுத்து பொடி பண்ண வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டி படட்டும். இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. எல்லாமே முடிஞ்சிருச்சு. புளி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த சட்னியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த கூழ் நல்லா ஆறி இருக்குது. இது தேவையான அளவு எடுத்துக்கலாம். மிச்சத்தை மூடி வச்சிடலாம். இதில் நல்லா கெட்டியான மோர் நான் கலந்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நம்ம மோரை அதில் கலந்து போகிறோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. நான் அந்த தோழி சொன்ன மாதிரி இந்த கூழுக்கும் இப்போ இது கடலை சட்னி இல்லையா, இதை நான் தாளிக்கலை. இதில் நம்ம நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தோழி இப்படி தான் சொன்னாங்க, தாளிக்கக்கூடாது, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது மோர் கலந்த கம்பங்கூழை கிளாஸில் ஊற்றியாச்சு. மேலே வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. சட்னி வச்சாச்சு. கத்திரிக்காய் புளிக்குழம்பும் போட்டாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.